வணக்கம். யூகே விசா, ஷெங்கன் விசாலாம் வாங்கி அப்பா அம்மாவோட 21 நாள் London அண்ட் Europe Trip போயிட்டு வந்த மெமரிஸ் இதோ. வெல் பிகின் is ஹாஃப்டுன்னு சொல்லுவாங்க. அட்லாண்டாவில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல சென்ட் ஆஃப் கொடுத்தாங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் போய் இறங்குறோம், அப்பா அம்மாவை பார்க்குறோம். காலேஜ் ஃப்ரெண்ட் ராம்குமார் சர்ப்ரைஸாக ஒரு விசிட் வேறு கொடுத்தான் எங்களுக்கு. அடுத்து பாலசுந்தரம் வீட்டுக்கு ஸ்கூல் ஃப்ரெண்ட் 15 இயர்ஸ்க்கு அப்புறமா மீட் பண்ணுறோம். ஃபேமிலி மாதிரி எங்களை நல்லபடியாக கவனிச்சிட்டாங்க. ஒரு வாரம் அங்கே தான் இருந்தோம். அங்கே பாருங்கள், அம்மாவும் சோபனாவும் அடுத்த நாள் காலையில் பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ஒரு பூஜைன்னு போனாங்க. நாங்கள்லாம் வந்து பார்க்கில் ஒரு 5 கிலோமீட்டர் வாக்கத்தான் ஈவெண்ட்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அப்புறம் பசங்க பார்த்திங்கன்னா டேபிள் டென்னிஸ் விளையாடுறாங்க ஜாலியாக. அப்புறம் ஒரு டைமிங் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் மூவி வடிவேல் காமெடி பார்த்து நாங்கள்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்த ஒரு மூமெண்ட் அது. Ex colleague Mythili and family 2.5 hours drive பண்ணிட்டு வந்து எங்களை மீட் பண்ண வந்தாங்க. We had a great time. Central London visit. அதில் பார்த்திங்கன்னா மேலே London ஐ போகலாமான்னு எடுத்தது. மேலே London ஐயில் எனக்கு one of the favourite photos from the trip. Big Ben முன்னாடி ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு மூமெண்ட். அம்மாவும் பொண்ணும் அதிசயமாக சேர்ந்து இப்படியெல்லாம் ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க. 20th சென்ச்சுரியில் மோஸ்ட் இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புள்னு சொல்லிட்டு ஸ்டாச்சுவெல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் மகாத்மா காந்தி ஸ்டாச்சுவோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் நம்ம பக்கிங்ஹம் பேலஸ், இங்கே ஒரு கேப்சர். பிரிட்டிஷ் மியூசியத்தில் ஏஷியன் செக்ஷன் ஒன்று இருந்தது. அதில் நடராஜர் சிலையோட ஒரு photo. Subbu, Kiruthika ex colleagues வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஹாஃப் டே ஸ்பெண்ட் பண்ணாங்க. Had a great time. Harry Potter Warner Brothers studio tour. இது யாழினிக்காகவே நாங்கள் பல நாள் பிளான் பண்ணி அடித்து பிடிச்சி டிக்கெட்லாம் புக் பண்ணி இது ஒரு 3-4 மந்த்ஸ் முன்னாடியே பிளான் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஏன்னா வேர்ல்டுலேருந்து எல்லாருமே வந்து பாட்டர் ஹெட்ஸ்னால் ஹாரி பாட்டரோட பயங்கர ஃபேன்ஸ், அவங்கெல்லாம் பார்க்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எப்படியோ புக் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹால் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். இங்கே தான் அந்த 4 ஹவுஸ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஒரு 4 குரூப்ஸ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். செம்மையாக இருந்தது. நேரில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
We don't want to film, so ready? Roll camera, action!
இது வந்து ஒரு Fun video. ஒரு மேஜிக் ப்ரூம் வந்து இருக்கும்போது நம்ம அப் அப்படின்னு சொன்னால் அது மேலே வந்துடும், அப்புறம் விட்டா கீழே போயிடும் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஏகன் ட்ரை பண்ணார்.
Well done. Have lots of terms in film. If you're ready, Granger? And action.
அப்புறம் Yazhini அக்கா வந்து ட்ரை பண்ணாங்க. யாழினி அக்கா தான் பயங்கர ஃபேன், அதனால் இந்த மூமெண்ட்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க Yazhini.
Well done. Let it go. Dan, Rupert and Emma were very green on Potter, so not every take they had to tell them that.
அப்புறம் இந்த ஏரியாலேயே
Action.
சின்ன பசங்களை தவிர்த்து இதை ட்ரை பண்ண ஒரே ஆள் அநேகமாக நான் தான் இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, இதையும் ஏன் விட்டு வைப்பானே அப்படின்னு சொல்லிட்டு இதையும் ஒரு ட்ரை பண்ணேன்.
You are a wizard. Clever sausage. <laughs>
ஜாலியாக ஒரு ஃபன்னாக இருந்தது. அப்புறம் ஃபார்பிடன் ஃபாரஸ்ட் இப்படின்ற ஒரு இடத்த வந்து அவங்க உருவாக்கியிருந்தாங்க. இதுவே என்ன சொல்கிறது, இப்போ நான் படம் தான் பார்த்துருக்கேன், 2-3 தடவை பார்த்துருக்கேன், எனக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கே வந்து பயங்கர இம்ப்ரெசிவாக இருந்தது. இந்த சினிமாவில் வர ஒரு சீன் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஹாரி பாட்டர் ஒரு ஃப்ரெண்டு வீஸ்லி எல்லாம் போய் இங்கே மாட்டிப்பாங்க. நிறைய இடத்துல வரும். பட்டு ஸ்பைடர்ஸ் எல்லாம் வரும் இந்த ஏரியாவில். இன்னும் கொஞ்சம் உள்ளே போனால் தெரியும். அதை வந்து அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கே வந்து இவ்வளோ இம்ப்ரெசிவாக இருந்தால் பாருங்கள், யாழினி இந்த மாதிரி பாட்டர் ஹெட்ஸ் எல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறது, அவங்களுக்கெல்லாம் ஒரு சொர்க்கம் மாதிரி இருந்திருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அந்தளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா இது அந்த ஸ்பைடர் காட்டுற இடம். சைடில் பெயிண்டிங்கை நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா வாலில் அதெல்லாம் பார்த்தா ட்ரீ மாதிரியே இருக்கும். ஆனால் பார்த்தா அதில் ஹேண்ட் பெயிண்டிங் அப்படின்னு போட்டிருந்தது. ஒரு ஃபோட்டோ கூட எடுத்திருப்போம். அந்த அளவுக்கு வந்து உள்ளே வந்து செட்டப்பும் சரி, சைடில் வால்ஸும் வந்து பெயிண்டிங்னு தெரியாமல் அப்படின்ற அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க கொஞ்சம் பயந்து கூட போயிருப்பாங்க. அந்த மாதிரி கூட ஓரளவுக்கு எஃபெக்ட்ஸ், இந்த ஸ்பைடர் மூவ் பண்ணுறது, அப்படி லைட்டாக மியூசிக் போடுறது. இது பாருங்கள், ஹேண்ட் பெயிண்டிங்னே சொல்ல முடியாது, ஆனால் வந்து வால்ஸில் அந்தளவு தத்ரூபமாக வச்சுருந்தாங்க. இது நம்ம ஹாக்வார்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினோட ஒரு snap. நான் ஆல்கஹாலிக் பட்டர் பியர் ரொம்ப கேவலமாக இருந்தது, ஆனாலும் அது ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டோம். இது ப்ரிவேட் டிரைவ், எங்கள் ஹாரி பாட்டர் சின்ன வயசில் பிறந்து வளர்ந்தது அப்படின்ற மாதிரி அதில் ஒரு சீன் வரும் படத்தில், அதை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க உள்ள. இது பார்த்திங்கன்னா ஹெர்பாலஜி அப்படின்ற செக்ஷனில் மேன் ரேக்ஸ்னு ஒன்று இருக்கும். அது என்ன பண்ணுன்னா உள்ளே இருந்தால் ஒன்றும் பண்ணாது, ஆனால் வெளியே தூக்குனா ஒரு பயங்கரமாக கத்தும். இந்த வீடியோவில் அளவாக தான் கேப்சர் ஆயிருக்கு. ஆனால் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அப்படியே காதெல்லாம் பொத்திக்கிற அளவுக்கு பயங்கரமாக சவுண்ட் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதையும் வந்து இங்கே ஒரு மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக, டிஃப்ரெண்ட்டாக, ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக இருக்குது பாருங்கள். எதுவுமே அதே மாதிரி கிடையாது, டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஏகன் வந்து எப்போ பார்த்தாலும் எங்களை விட்டுட்டு ஓடிக்கிட்டே இருந்தார். சரி ஒரு தடவை நம்ம ஒளிஞ்சிருந்து பார்ப்போம் என்ன தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவனை நல்லா வந்து பயங்காட்டினோம். எங்களுக்கு பயங்கர ஃபன் மெமரி இது. அழுதுதான் இருந்தான், ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஜாலி மூமெண்ட்டு. என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் சிஜிஐ எல்லாம் படத்தில் யூஸே பண்ணலைங்க. கிராஃபிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் அனிமேட்ரானிக்ஸ்னு ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. பின்னாடி இருக்கிற பேர்டு வால்டிமார்ட்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி மூவ் பண்ணுறாங்க பாருங்கள், அப்படி தான் ஷூட்டிங் பண்ணியிருந்தாங்க. அது முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தா கிரிங்காட்ஸ் பேங்க்னு இருக்கும். அதை வந்து சினிமாவில் ஒரு ட்ராகன் டெஸ்ட்ராய் பண்ணும். அதை வந்து ஒரு ஷோ எடுத்து நேரில் பார்த்தா ஒரு 3D எஃபெக்டில் நம்மளை அட்டாக் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த ட்ராகன் 30-45 செகண்ட்ஸ் பாருங்கள், செம்மையாக இருந்தது.
அடி தூள். இது வந்து வீடியோவில் ஓகே, பட் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்பெஷல், அவ்வளோ நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து டயகனாலி, இங்கே தான் ஹாரி பாட்டர் வந்து அவரோட மேஜிக் வாண்டு வாங்குவார். அப்புறம் the best part of the studio tour அப்படின்னு பார்த்தா 1:24 scale down version of the actual castle. இதை வந்து பண்ணியிருந்தாங்க. இதை ஷூட்டிங்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இந்த ரூம்லேயே பாருங்கள், அந்த மேஜிக் ஸ்பெல் போட்ட உடனே சைடில் இருந்த அந்த டிமென்டார்ஸ்ன்றலாம் மறையிற மாதிரி போட்டுட்டு, என்ன சொல்கிறது, இது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு வந்து அந்த நுணுக்கங்கள் கிட்டத்தட்ட படத்தில் காட்டுற கேசல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். ஸோ அந்த அளவுக்கு அவங்க என்ன ஒரிஜினலாக டிசைன் பண்ணியிருந்தாங்களோ அதை அப்படியே எடுத்து 24 அடி ஏதாவது இருந்ததுன்னா அதை ஒரு அடியாக மாற்றி அந்த மாதிரி யூனிஃபார்மாக எல்லாத்துலேயும் ஸ்கேல் டவுன் வெர்ஷன் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நேரில் பார்த்து, ஆப்வியஸ்லி நீங்கள் ஹாரி பாட்டர் படத்தை பார்த்துக்கணும், பார்த்துட்டு இதை நேரில் பார்த்தீங்கன்னா அசந்தும் அசந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருந்தது இந்த இடம். பாருங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பக்காவாக கேப்சர் பண்ணியிருப்பாங்க. செம மூமெண்ட் இது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சனாதன ஹிந்து டெம்பிள் வெம்பிளியில் போயிருந்தோம். அதை முடிச்சுட்டு ஈழப்பதீஸ்வரர் ஆலயம் அங்கேயும் போயிருந்தோம். அப்புறம் நம்ம சரவண பவன் செம சாப்பாடு சாப்பிட்டோம். நாங்கள் 4 பேர் தான் போனோம். நல்லா சாப்பாடு. அதை முடிச்சுட்டு நம்ம லார்ட்ஸ் கிரிக்கெட் டூர், இதுதான் மியூசியம். இங்கே நம்ம கங்குலி டிஷர்ட் இருந்ததுனால அப்படியே டிஷர்ட் சுற்றுற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் சச்சின் பெருசாக ஸ்கோர் பண்ண லார்ட்ஸில் அவருக்குன்னு ஒரு செக்ஷன் இருந்து அங்கே ஒரு photo. Famous long room, Vengsarkar Kapil Dev அவங்கள ஆர்ட் இருந்த ஒரு ஃபோட்டோ. இங்கே தான் 1983 கபில் தேவுக்கு நம்ம ட்ராஃபி கொடுத்தாங்க, வேர்ல்ட் கப் ட்ராஃபி. அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ. இது பாருங்கள், 2 பெவிலியன் இருக்குது. ரைட் சைடில் இருக்கிறது தான் விசிட்டர் பெவிலியன். இங்கே தான் நம்ம கங்குலி டிஷர்ட் சுற்றினார். அப்பா அம்மா பாருங்கள், வெரி க்ளோஸ் டு the லானில் இருந்துட்டு பின்னாடி இந்த புது மீடியா ரூம் அதை வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ. அடுத்த நாள் வின்சர் கேசல், ராயல் ஃபேமிலி தங்கக்கூடிய ஒன் ஆஃப் the இடம். இங்கே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆஃப் காட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் டெய்லி நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ நம்ம ஐடி வேர்ல்டில் சொன்னால் ஒரு ஷிஃப்ட்லேருந்து வரவங்க அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறது தான் இங்கே பண்ணுறாங்க. ஸோ காட்ஸ் யார் அந்த கேசல் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க ஷிஃப்ட்டு முடியும் போது சும்மா சாதாரணமாக இங்கே பார்த்துக்கோங்கடா அப்படின்லாம் சொல்லாமல் இந்த மாதிரி ஃபார்மலாக வந்து ஒரு பெரேட் மாதிரி பண்ணிவிட்டு, இது வெளியே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இவங்கெல்லாம் நேராக பார்த்து உள்ளே போயிட்டு உள்ளே இருக்கிற காட்ஸுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் ஈவெண்ட். இது வெளியிலேருந்து நாங்கள் பார்த்தோம்.
டவர் ஆஃப் London போகும்போது ஃபியூ டேஸில் அங்கே உள்ளே இருக்கிற சேஞ்ச் ஆஃப் கார்ட்ஸ் பார்த்தோம். ஸோ இது வெளியிருந்து பார்த்தது தான். ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நேராக கேசலுக்கு உள்ளே போகிறாங்க. ஸோ இது கேசல் யார் வேணால் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இடம். இது வந்து பின்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா ராயல் ஃபேமிலி தங்குற இடம். ஸோ 2 டேஸ் முன்னாடி ஒரு நியூஸ் கூட வந்துச்சு, இங்கே வந்து பிரின்ஸ் உள்ளே போனார் வண்டியில். ஸோ அது ட்ரூ தான், அங்கே தான் ராயல் ஃபேமிலி இருப்பாங்க. அதை முடிச்சுட்டு ஒரு டோனட். அடுத்து வந்தது காலேஜ் ஃப்ரெண்ட் ராம்குமார் வீட்டுக்கு வந்தோம். இங்கே ஒரு 3 நாள் இருந்தோம். செம்மையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து டவர் ஆஃப் London போனோம். இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சேஞ்ச் ஆஃப் கார்ட்ஸ். உள்ளே இருந்து என்ன பண்ணுவாங்களோ அதை இங்கே பார்த்துட்ருக்கோம். ஸோ நாங்கள் இதை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் லைனில் நின்றுட்டு இருந்தது வந்து வலதுகை பக்கம் பார்த்தீங்கன்னா உள்ள க்ரௌன் ஜுவல்ஸ்னு ஒரு செக்ஷன் இருக்குது. அதுக்காக தான் லைனில் நின்றுட்டு இருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோஹினூர் வைரம் இருக்கும் இடம், அந்த வழியாக போனால் வரும். ஸோ இது வருத்தமான விஷயந்தான், என்னடா நம்ம ஊர் வைரத்தை வந்து இங்கே வச்சுருக்காங்க, அதை காசு கொடுத்து பார்க்கணுமேலாம் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா கோஹினூர் வைரத்தை பார்த்தோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமும் இருந்தது. நம்மளது தான் கோஹினூர் வைரம் ஏதோ 118 கேரட்டோ என்னமோ சொன்னாங்க. அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து கலினன் அப்படின்னு ஒரு வைரத்தை வேறு இவங்க அந்த காலத்தில் எடுத்து வந்திருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அதை 3ஆக ஸ்ப்ளிட் பண்ணால் கூட அது பெருசாக இருக்கிற வைரம் பார்த்திங்கன்னா 311 கேரட்டு. ஸோ அது வந்து கோஹினூரை விட ரொம்ப பெருசு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க க்ரௌனில் இல்லை பதவியேற்பு விழாவில் யூஸ் பண்ணுற பல விஷயங்கள்ல வச்சுருக்காங்க. க்ரௌன் ஜுவல்ஸ் செக்ஷனுக்கு முன்னாடி எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற முக்கியமான க்ரௌன் ஜுவல்ஸ் அவங்களோட ஒரு ஃபோட்டோ. இது London டவர் பிரிட்ஜுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் ராம்குமார் அண்ட் ஃபேமிலியோட. இது பார்த்திங்கன்னா டவர் பிரிட்ஜ் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிறது அப்படின்னு இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து இது ஃபேமஸ் அப்படின்றதுனால எக்கச்சக்க கூட்டம். நம்ம ஊரில் இந்த ராமேஸ்வரம் எல்லாத்துலேயுமே வந்து இதை விட பெட்டராக இருக்கும், பிரிட்ஜு பெருசாக இருக்கும், இல்லை கப்பல் பெருசாக வரும் அப்படின்ற மாதிரிலாம் அப்பா சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இது ஃபேமஸ் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா இங்கே எவ்வளோ கூட்டம், நல்லா ஜாலியாக தான் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்புறம் யாழினி வந்து எங்கள் 2 பேர்த்தையும் நல்லபடியாக செம்மையாக ஒரு ஃபோட்டோ எடுத்தா. இதுதான் probably best photo of the trip. இது எங்கள் காலேஜ் படித்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு. அப்புறம் யாழினியோட ஃபேவரட் யூடியூப் பேக்கிங் சேனல் அவங்களோட கடை தான் வந்து பார்த்திங்கன்னா க்ரம்ஸ் அண்ட் டாலிஸ். பல பிளானெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு மாற்றிட்டு அப்புறம் யாழினிக்காக நாங்கள் இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். அப்புறம் நானும் சுஜித்ராவும் கேண்டில் லைட் டின்னர், தமிழ் பேசக்கூடிய இவங்க வந்து வெயிட்ரஸ் எங்களை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க.
அப்புறம் ஒரு பேரலல் வேர்ல்டு இருந்துச்சுன்னா நானும் சுஜித்ராவும் வந்து Wimbledon men's and women champion அப்படின்னு இருக்கலாம். இது கோர்ட் நம்பர் 1ல் எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ, கூஸ் பம்ப் மூமெண்ட். இது வந்து longest Wimbledon match court number 18ல் அப்பாவும் நானும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். என்னோடய ஃபேவரட் பிளேயர் சாம்ப்ரஸ் அண்ட் நடால். அப்புறம் அம்மாவோட ஃபேவரட் பிளேயர் கிராஃப், எனக்கு பிடிச்சது செலஸ். அதுக்கப்புறம் நம்ம சென்டர் கோர்ட்டில் அப்பாவும் நானும் ஃபோட்டோ. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ராயல் பாக்ஸில் கவரில் வச்சுருந்தாங்க. சுப்பு இங்கேயும் வந்திருந்தார். Great to meet him twice the trip. இது மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவல் ட்ராஃபி இருந்து அது முடித்த உடனே திரும்ப ஒரு சரவணபவனில் சாப்பாடு. அப்புறம் ராம்குமார் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை கிராவிட்டின்னு ஒருத்தர் கூப்பிட்டு போனாங்க. அங்கே கூப்பிட்டு போனால் பவுலிங்கு, ஆர்கேட்ஸு, கோ காட்டு, பசங்க செம்மையாக ஆட்டம் போட்டாங்க. பாருங்கள் பைக் ஓட்டுறாங்க. இங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏகனும் சச்சினும் பயங்கர ஃப்ரெண்ட்ஸு. எப்படி சுட்டாங்க, ஒருத்தன் பார்த்தா மேக்ஸை பற்றி பேசுகிறான், ஒருத்தன் பார்த்தா சயின்ஸை பற்றி பேசுகிறான், என்னென்னமோ பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல, நியூக்ளியர் ஃபிஷன்ன்றாங்க, என்னென்னமோ பேசியிருக்காங்க. ஆனால் மொத்தம் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அப்புறம் இவங்க வந்து ராம்குமார் அவரோட வீட்டில் பெட்டு நாச்சோன்னு ஒரு நாய் இருக்குது. அப்படி நாய் இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும் இங்கெல்லாம், என்ன பெட்டு. ஸோ அவங்களோடலாம் ரொம்ப நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுக்கான வீடியோ அதெல்லாம் ரொம்பலாம் எடுக்கலை, அதனால தான் இதை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறது. பட் எங்கள் பசங்க பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இந்த டே வந்து கிட்ஸுக்கான டே.
Uh-oh, uh-oh. I gotta say hi. <laughs> Uh-oh. That's all right. That's all right. High five. High five. That's all right. No, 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 more, more.
இதுதான் வந்து அவங்களோட pet Nacho. Very cute, very friendly. நீங்களே பார்த்தீங்க எங்கள் London Trip அவ்வளோ அருமையாக போச்சு. ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறது, முக்கியமான இடத்த பார்க்குறதுன்னு சொல்லிட்டு இந்த 10 நாள் முடிச்சதுக்கே எங்களை மொத்த ட்ரிப்பே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருச்சு. ஆனால் பேக்கேஜ் ட்ரிப் புக் பண்ணியிருந்தோம். Paris, Switzerland, Austria, Italy அங்கெல்லாம் போனோம்ல, அந்த வீடியோலாம் போட்டால் ரொம்ப பெருசாகிடும்னு சொல்லிட்டு அந்த Europe ட்ரிப்புக்கானதை வந்து இன்னொரு வீடியோவாக எடுத்து கூடிய சீக்கிரம் ஷேர் பண்ணுறோம். நன்றி.